எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் ஆரம்பித்துள்ள எரிபொருள் தட்டுப்பாடு விமர்சனங்களுக்கு பதிலடி கல்வி தகமைகளை சமர்ப்பித்த சஜித். மதுபான சாலை அனுமதியில் அரசியல் லஞ்சம், அனுர அரசுக்கு சுமந்திரன் அழுத்தம். இலங்கைக்கு நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் கடனுதவிக்கான ஒப்பந்தம். சுற்றுலா பயணிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், முப்பத்தி ஒன்பது நாடுகளுக்கு இலவச விசா வழங்கும் இலங்கை. பயணிகள் கப்பல் மீது மோதிய இந்திய கடற்படை கப்பல், பலர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக எரிபொருள் விநியோகத்தர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நாடு முழுவதும் உள்ள பல எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபையின் டிப்போக்களிலும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எடுத்த தீர்மானமே இதற்கு காரணம் என எரிபொருள் விநியோகத்தர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். மாநகராட்சி அறிமுகப்படுத்தியுள்ள புதிய முறையின்படி எரிபொருள் விநியோகத்திற்கு முந்தைய நாள் ஆன்லைனில் பணம் வைப்பிலிட வேண்டும். ஏனெனில் இவ்வாறு பணத்தை வைப்பிலிடும் பல வங்கிகள் இரவில் கணக்கு காட்டாதால் இந்த எரிபொருள் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளவை குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் கல்வி தகமைகள் தொடர்பான சான்றிதழ்கள் மற்றும் ஏனைய ஆவணங்கள் நாடாளுமன்ற ஹான்சாட் திணைக்களத்தில் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த ஆவணங்கள் கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான ஊடக அறிவித்தலை விடுவித்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகம் சஜித் பிரேமதாசாவினாலேயே இச்சான்றிதழ்கள் மற்றும் ஏனையவற்றை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் கல்வி தகமை தொடர்பில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த கல்வி தகமைகள் அனைத்தும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக இந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லஞ்சம், ஊழல் என்பவற்றை முற்றுமுழுதாக ஒழிப்போம் என பதவிக்கு வந்த அனுர அரசு மதுபான சாலை விவகாரத்தில் சற்று பின்னிப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அரசியல் லஞ்சம் கொடுக்கப்பட்டதாக கூறி அனுர அரசு இந்த விடயத்திலிருந்து பின்வாங்குவது என்பது பாரிய சந்தேகத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த வருடத்தில் முன்னூற்றி அறுபத்தி ஒரு மதுபான சாலைகளுக்கு அனுமதி பத்திரம் வழங்கியதாக அனுர அரசாங்கம் அறிவித்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். என்றும் அனுர அரசு குறித்த விடயம் தொடர்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். ஆசிய அபிவிருத்தி வங்கியால் இலங்கை மின்சார சபையின் திட்டங்களுக்காக அங்கீகரிக்கப்பட்டு நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் கடனுதவிக்கான ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இந்த கடன் தொகையை இலங்கை அரசாங்கத்தினூடாக இலங்கை மின்சார சபைக்கு பெற்றுக் கொள்வதற்கான ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தைகள் கடந்த அக்டோபர் மாதம் நடத்தப்பட்டது. இதன்படி நவம்பர் மாதம் அதற்கான கடனுதவிகள் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த கடன் தொகையை பயன்படுத்தி நாட்டின் மின்சார அமைப்பின் ஸ்திரத்தன்மையை மேம்படுத்த பல அத்தியாவசியமான திட்டங்களை மேற்கொள்ள மின்சார சபை திட்டமிட்டுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் நாட்டில் நிர்மாணிக்கப்பட உள்ள பெரிய அளவிலான புதுப்பிக்கத்தக்க திட்டங்களின் அமைப்பில் சேர்க்கும் வகையில் பல அத்தியாவசியமான டிரான்ஸ்மிஷன் லைன் திட்டங்களும் உருவாக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முப்பத்தி ஒன்பது நாடுகளுக்கு இலங்கை இலவச விசா வழங்க உள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாத தொடக்கத்தில் முப்பத்தி ஒன்பது நாடுகளுக்கு இலவச விசா வழங்க உள்ளதாக இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையால் இந்தியா உட்பட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருவதை எளிதாக்கும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
மும்பை கடற்பகுதியில் இந்தியா படகு எண்ணெய் ஒன்று பயணிகள் கப்பல் மீது மோதியதில் ஏற்பட்ட விபத்தில் பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளார்கள். உயிரிழந்தவர்களில் இந்திய கடற்படையைச் சேர்ந்த மூன்று பேர் அடங்குவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த கடற்படை கப்பல் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் பயணிகள் கப்பல் மீது மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்துக்குள்ளான பயணிகள் கப்பலில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் மீட்கும் பணிகள் அந்நாட்டு படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் ஆரம்பித்துள்ள எரிபொருள் தட்டுப்பாடு விமர்சனங்களுக்கு பதிலடி கல்வி தகமைகளை சமர்ப்பித்த சஜித். மதுபான சாலை அனுமதியில் அரசியல் லஞ்சம், அனுர அரசுக்கு சுமந்திரன் அழுத்தம். இலங்கைக்கு நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் கடனுதவிக்கான ஒப்பந்தம். சுற்றுலா பயணிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், முப்பத்தி ஒன்பது நாடுகளுக்கு இலவச விசா வழங்கும் இலங்கை. பயணிகள் கப்பல் மீது மோதிய இந்திய கடற்படை கப்பல், பலர் பலி.